ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து வீடியோ வடிவில் கொடுத்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் எட்டாவது ஊதியக்குழு சார்ந்து மக்களவையிலே நேற்றைய தினம் நிதியமைச்சர் அவர்கள் ஒரு சூப்பரான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு மூலமாக என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை தான் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய லட்சக்கணக்கான அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய அறிவிப்பாக கடந்த ஜனவரி மாத வாக்கில் எட்டாவது ஊதியக்குழு அமைப்பதற்கான ஒப்புதலை மத்திய அமைச்சரவை கொடுத்திருக்கிறதா மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இந்த அறிவிப்பானது, அதாவது எட்டாவது ஊதியக்குழு வருமா வராதா அப்படின்ற பல்வேறு வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தது மட்டும் இல்லாமல் அரசு ஊழியர் மற்றும் ஓய்வூதியருடைய மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆனால் அறிவிப்பு வெளியாக கிட்டத்தட்ட முழுமையாக 2 மாத காலங்கள் முடிவடைந்திருக்கக்கூடிய சூழலை இன்னும் அந்த எட்டாவது ஊதிய குழுக்கான அந்த கமிட்டியானது ஃபார்ம் பண்ணாமல் இருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கமிட்டியானது எவ்வளவு காலத்தில் பரிந்துரைகள் கொடுப்பாங்க, இந்த ஊதிய குழுவினுடைய பரிந்துரைகள் எப்பொழுது நடைமுறைக்கு வரும் பற்ற பற்றின பல்வேறு கேள்விகளும் குழப்பங்களும் அரசு ஊழியர் மற்றும் ஓய்வூதியர் மத்தியில் இருந்த வண்ணமாக இருக்குது. இந்த நிலைமையில நேற்றைய தினம் மத்திய அரசு ஊழியர்களுக்கான எட்டாவது ஊதிய குழு அமைப்பது தொடர்பான ஒரு கேள்விக்கு மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு சில கேள்விகளுக்கு பதிலளிச்சிருக்காங்க நாடாளுமன்றத்தில். ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எட்டாவது ஊதியக்குழு அமைப்பதற்கான ஒப்புதல் மட்டும் இல்லாமல் அதை வந்துட்டு அரசாங்கம் நடைமுறைப்படுத்தலும் ரொம்ப தீவிரமாக இருக்கணும். அதற்கான பணிகள் பூர்வாங்க பணிகள் எல்லாமே நடைபெற்று வர்றதாகவும், வருகின்ற வாரத்தில், அதாவது ஏப்ரல் முதல் வாரத்தில் அதற்கான உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்பட்டு அதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இந்த கமிட்டியானது அதிகபட்சமாக ஏப்ரல் முதல் வாரத்திலிருந்து செயல்பட தொடங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு தெரிய வந்திருக்குது. அந்த அடுத்த பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் இந்த ஊதிய குழுவுக்கான எந்த விதமான ஒரு நிதி ஒதுக்கீடுமே செய்யப்படலை அப்படின்ற ஒரு கவலை அரசு ஊழியர் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு இருக்கும். அதற்கான ஒரு குழப்பத்திற்கும் தற்பொழுது தீர்வு கிடைச்சிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா அது தொடர்பான ஒரு கேள்விக்கு பதிலளிக்கும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொதுவாகவே வந்துட்டு அந்த எட்டாவது ஊதிய குழுவானது ஜனவரி 1, 2026 நடைமுறைக்கு வந்தாலும் கூட இந்த கமிட்டியானது இப்பதான் ஃபார்ம் பண்ண போறாங்க. ஸோ பொதுவாக கடந்த ஊதிய குழுக்களுடைய கமிட்டியை பேஸ் பண்ணி பார்க்கும்போது குறைந்தபட்சம் ஓராண்டிற்கு மேலாக அந்த கமிட்டிகள் ரெக்கமெண்டேஷன் சப்மிட் பண்றதுக்கு எடுத்துக்கிடுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது அடுத்த பட்ஜெட்டில், அதாவது 2026-27 பட்ஜெட்டில் வந்துட்டு இது தொடர்பான நிதி ஒதுக்கீடு செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த கமிட்டியானது தன்னுடைய பரிந்துரைகளை ரெக்கமெண்டேஷன் பண்ணும்போது தான் எவ்வளவு செலவினங்கள் ஏற்படும் மத்திய அரசுக்கு அப்படின்றத நாங்கள் கணிக்க முடியும் அப்படின்ற மாதிரி மத்திய நிதியமைச்சர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான கவலையோ குழப்பமோ கொள்ள தேவையில்லை. ஸோ நிச்சயமாக இந்த கமிட்டி ஃபார்ம் பண்ணி இந்த கமிட்டியான பரிந்துரைகள் பண்ணதுக்கு அப்புறமாக பட்ஜெட்லேயும் பட்ஜெட் அலோகேஷன் பண்ணி கண்டிப்பாக அடுத்த ஆண்டுலேருந்து இந்த எட்டாவது ஊதிய குழுக்கான பரிந்துரைகள் மூலமாக உயர்த்தப்பட்ட ஊதியத்தை மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் கண்டிப்பாக பெறுவாங்க அப்படின்றதான் இவருடைய பதில் நமக்கு தெரிய வந்திருக்க ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.